الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصم. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் வருகைக்காக எப்படி அந்த கூட்டமே நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள் காத்திருப்பார்களோ, அதுபோல மூமின்களாகிய நாம் எல்லோருமே புனித ரமலானுக்காக வேண்டி காத்திருக்கிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபிலேயே துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹுவே, ரஜபிலே பரக்கத்து செய்வாயாக, ஷஅபானிலே பரக்கத்து செய்வாயாக, ரமலானை அடையச் செய்வாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள். அப்போ ரமலானை அடைவது என்பது பெரும் பாக்கியம் என்பது அந்த துஆவின் வழியாக நமக்கு தெரிய வருகிறது. ரமலானை அடைந்து விட்டால் ஒரு முஃமின் தன்னை சரி செய்து கொள்வார். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானிலே பரக்கத்து செய்வாயாக என்றோ அல்லது ரமலானை நல்ல முறையில் கழிப்பதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக என்றோ துவா செய்யல. ரஜபிலே பரக்கத்து செய், ஷஅபானில் பரக்கத்து செய், உடல் ஆரோக்கியத்தில் ரமலானை அடைய செய். ரமலானை அடைந்து விட்டாலே மூமின்கள் யாவருமே உஷாராகி விடுவார்கள். இரவையும் பகலையும் புண்ணியங்களிலே, நல்ல அறங்களிலே, நல்ல விஷயங்களிலே செலவழிப்பதற்கு தயாராகி விடுவார்கள் இயற்கையாகவே. அது ஒருத்தர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பா, இது ரமலானுடைய மாதம்ப்பா என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ரமலானுடைய மாதம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத்திற்கான ஒரு தனிச்சிறப்புமிக்க மாதமாக ஆக்கியிருக்கிறார். மேலான பெரியவர்களே, எவ்வளவுதான் நாம் ஒரு உஷாராக இருந்தாலும் நம்முடைய பகல் பொழுதை நம்மை அறியாமலேயே ஏதேனும் ஒரு வீணான காரியங்களிலே செலவழித்து விடுகிறோம், அதை கழித்து விடுகிறோம். அது என்ன செய்யுதுன்னா, அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய நோன்புடைய சவாபை நம்மை விட்டு நீக்கிறது. நோன்பு கூடிருது. நோன்பை பொறுத்தவரை நோன்பை முறிக்கிற காரியங்கள் செய்யாத வரை நம்முடைய நோன்பு முறிகிறது இல்லை. நோன்பை முறிக்கும் காரியங்கள் நமக்கு ஃபிக்ஹினுடைய கிதாபுகள்ல வந்திருக்குது. நம்முடைய வாயின் வழியாக ஏதேனும் ஒன்று வயிற்றுக்குள் போவது, இதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் நாம என்னென்ன செய்கிறோமோ, உதாரணமாக பாவமான காரியங்கள், புறம் பேசுதலோ, கோல் சொல்வதோ, வீணான விஷயங்கள் பேசுவதோ, பொய் புரட்டுகள் செய்வதோ, எதுவெல்லாம் நாம் ரமதானுடைய அந்த நோன்பை நோற்றுக்கொண்டு பகல் பொழுதிலே செய்கிறோமோ அதன் மூலமாக ரமதானுடைய நோன்பு நமக்கு கூடிவிடும். ஆனால் அதனுடைய என்ன சவாபு, என்ன நன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அது கிடைக்கிறது சிரமம். உங்களுக்கு இதை விளங்குறதுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்வேன். அதாவது கிட்டத்தட்ட நாம நோன்பை நோற்றுக்கொண்டு ஏதேனும் வீணான விஷயங்களில் நம்முடைய நாவை செலவழித்தால், நம்ம இந்த புறம் பேசுதல் போன்ற காரியங்களை செலவழித்தால் கிட்டத்தட்ட அந்த நோன்பு முறிந்ததற்கு சமம் என்பதற்கு நான் ஒரு ஹதீஸை ஒன்று சொல்வேன். ஷுஅபுல் ஈமான் என்கிற கிதாபிலே இமாம் பைஹகி அவங்க ரிவாயத் செய்கிறார். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இரண்டு மனிதர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் நபவிக்கு வந்தாங்க. அன்ன ரஜுலைனி ஸல்லயா ஸலாத்த லுஹரி அவில் அஸ்ரி, இரண்டு நபர்கள் வந்து நபியுடன் லுஹருடைய தொழுகையோ அல்லது அஸ்ருடைய தொழுகையோ தொழுதார்கள். என்ன தொழுகை என்பதில் டவுட், பட் தொழுததுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. லுஹரோ அஸ்ரோ ஏதோ ஒரு தொழுகையை வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால ரெண்டு பேர் வந்து தொழுதாங்க. தொழுது முடிச்சது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு, அந்த ரெண்டு பேருடைய பெயர் ஹதீஸ்ல இடம்பெறல. அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொன்னாங்களா, அஈது வதுஅக்குமா வ ஸலாத்தக்குமா வம்லியா ஃபீ ஸௌமிக்குமா வக்லியாஹு யௌமன் ஆகர். அந்த ரெண்டு பேருமே நோன்பு வச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் நோன்பாளிகளாக இருந்தார்கள் என்று ஹதீஸ்ல வருது. வகானா ஸாயிமை, ரெண்டு பேரும் நோன்பாளியாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொன்னாங்களா, நீங்கள் இருவரும் உங்களின் ஒதுவையும் திரும்ப செய்யுங்கள், உங்களின் தொழுகையையும் நீங்கள் திருப்பி தொழுங்கள். நல்லா கவனிக்கணும். நாயகத்திற்கு பின்னால் ரெண்டு பேரும் தொழுதிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் நோன்பாளிகளாக இருக்கிறாங்க. நபி அவங்க பர்டிகுலரா அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொல்றாங்க, உங்களுடைய ஒதுவையும் நீங்கள் மீட்டுக் கொள்ளுங்கள், உங்களுடைய தொழுகையும் நீங்கள் மீட்டுக் கொள்ளுங்கள், உங்களுடைய இருவரும் நோன்பினை நோன்பு நோற்ற மாதிரி இன்னைக்கு பகல் ஃபுல்லா நீங்கள் கழியுங்கள், இன்னொரு நாள் அந்த நோன்பை கதா செய்யுங்கள். வக்கலையாகு யௌமன் ஆகர், மற்றொரு நாளைக்கு நீங்க ரெண்டு பேருமே அந்த நோன்பை கதா செய்யுங்க. இப்ப என்ன ஆகி போச்சு பாத்தீங்களா? ஒதுவும் முறிஞ்சு போச்சு, தொழுகையும் முறிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட நோன்பும் முறிஞ்சு போச்சு. ஆனா நோன்பை பொறுத்த வரைக்கும் நோன்பு முறிஞ்சதுன்னா உடனே நாம வந்து என்ன செய்யக்கூடாது, பிரியாணி செஞ்சு சாப்பிடக்கூடாது. எப்படி இருக்கணுங்க? நோன்பு மாதிரியே இருக்கணும். தாய்மார்கள் நோன்பை நோற்றக்கூடிய பகல் பொழுதில் அவர்களுக்கு தொழுகை போன்ற விஷயங்கள் தடையாகி ஏதாவது ஏற்பட்டு விட்டால் உடனே அவங்க வந்து சமைச்சு கமைச்சுலாம் சாப்பிடக்கூடாது. ஹதீஸ்ல வருது, அவங்க வந்து நோன்பாளி மாதிரியே எல்லாரையும் போல ஒரு 6:30 மணி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கு பிறகு அடுத்தடுத்த நாட்கள்ல அவங்க நோன்பு விட்டுற வேண்டியது. இப்ப நமக்கும் அப்படித்தான். ஒருவேளை நம்முடைய நோன்பு ஏதேனும் ஒரு காரியத்தால் முறிந்து விட்டாலோ, உடல்நிலை சரியில்லாமல் அப்படி இப்படி போயிடுச்சுன்னா நாம வந்து அந்த நோன்பு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் கண்டினியூ பண்ணணும். உடனே நாம வந்து கறியை வாங்கி மீனை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்கிறது நோன்புடைய மாசத்துக்கு அழகல்ல. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேருமே உங்களுடைய நோன்பை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நோன்பு முறிஞ்சு போச்சு, வக்தியாஹு யௌமன் ஆகர், நீங்கள் ரெண்டு பேரும் இன்னொரு நாளைக்கு அதை கதா செய்யும். யோசித்து பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு செய்த பெரிய பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்டிகுலரா அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொன்னாங்க. அதே சமயம் நபி அவர்கள் அதை வந்து ஒரு பொது உடைமையாக ஆக்கியிருந்தார். எப்படி? எல்லோரும் விளங்கிக் கொள்ளுங்கள், இனிமேல் யார் யாரெல்லாம் நோன்பை நோற்றுக்கொண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா உம்மத்திற்கு பெரிய சிரமத்தை உண்டாயிரும். இப்ப அந்த சம்பவம் இன்னும் முடியல. ரெண்டு பேர்த்தையும் அப்படி சொன்னா ரெண்டு பேருமே கேட்டாங்க, லீம யா ரசூலல்லாஹ், ஏன் நாயகமே நாங்க வந்து தொழுகையையும் மீட்டணும் நோன்பையும் நாங்கள் கதா செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது நாயகமே என்று கேட்டபோது நபி அவங்க சொன்னாங்களா, இக்தப்தும் ஃபுலானன், நீங்கள் இன்ன மனிதரை பற்றி புறம் பேசிவிட்டீர்கள், நோன்பை நோற்றுக்கொண்டு நீங்கள் இன்ன மனிதரை பற்றி புறம் பேசிட்டீங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா வஹீயின் மூலமாக எல்லாவற்றையுமே அறிவிச்சு கொடுத்துருவோம். ஹதீஸ் முடிந்தது. ஹதீஸிற்கு விளக்கு வரை சொல்லக்கூடிய அந்த ஓல குறிப்புகள் ரொம்ப அற்புதமான செய்திகள் போடுறாங்க. என்னன்னா, அதாவது எந்த இமாம்களிடத்திலேயும் புறம் பேசுவதால் நோன்பு முறியாது. ஆனால் இந்த ஹதீஸ் எந்த அடிப்படையில வந்திருக்குது அப்படின்னா, நோன்பினுடைய மகத்துவத்தை புரியணும். நோன்பை நோற்றுக்கொண்டு புறம் பேசினாலோ அல்லது வேற ஏதேனும் கோல் சொல்லுதல் போன்ற அந்த தேவையில்லாத விஷயங்களை நாவிலே வெளிப்படுத்தினாலோ அவருடைய நோன்பு முறிவதற்கு சமம் என்கிற ஒரு உண்மையை உணர்த்ததுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது நம்ம நாவு நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நாம ஒண்ணு நாவுக்கு அடிமை இல்லை, நாவு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உறுப்பு. இப்ப நம்ம நோன்பை நோற்றுக்கொண்டு கொஞ்சம் யோசிக்கலாம், நம்ம நோம்பாளியா இருக்கிறோம். ஹதீஸிலே வருதுங்க, ஒருத்தர் நம்ம இடத்துல வம்பா வந்து பேசினாருன்னா தம்பி நான் நோன்பாளிப்பா அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து நான் நோன்பு நான் நோன்புன்னு கப்பட்டு அடிக்கக்கூடாது. ஆனா ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட பேச்சு கொடுத்து நம்மள்ட்ட வாய் இழுக்கிறார், பேச்சு இழுக்கிறார்னா இன்னி சுவாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம அறியாமல் கோபப்பட்டு அவரோடு நம்ம சரிசமமா சண்டைக்கு போயிட்டா நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நோன்பினுடைய சவாபை நமக்கு இல்லாமல் ஆக்கி. அதனால நோன்பினுடைய ஒரு மாதம் மட்டுமே நாம ரொம்ப உஷாராக இருக்கணும். என்னவென்றால் நம்முடைய நோன்பு முறிவதற்கு நாமளே வழிவகுத்திடக்கூடாது. இப்பவும் நான் சொல்றேன், வெளிப்படையில் ஒரு நோன்பு முறியாது, ஆனால் நோன்பினுடைய நன்மைகள் நம்ம விட்டு போயிடும். அதுக்கு தானே நோன்பை நோக்கிறோம். இல்லைன்னா எதுக்கு நம்ம பசித்து தாகித்து வெயில்ல கஷ்டப்படுறோம்? ஹதீஸ்ல வந்து இருக்குது, சில நோன்பாளிகள் அவர்கள் நோன்பை நோற்றதின் மூலமாக பசியையும் தாகத்தையும் தவிர அவர்கள் எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
பசித்திருந்ததுதான் மிச்சம், தாகித்திருந்ததுதான் மிச்சம். அப்படின்னா என்ன புரியுது? முடிந்தவரை இஸ்லாமிய பெரியவர்களே, வரக்கூடிய ரமலானை நாம் எப்படி வரவேற்கிறோம், எப்படி கழிக்கிறோம் என்று சொன்னால், பகலில் முடிந்தவரை நாவை அப்படியே கப்சிப்புன்னு பூட்டிக்கிறோம். அல்லது திக்ரு, குர்ஆன், இந்த ரெண்டு தவிர மூணாவது ஒரு விஷயம் வேணும். பட் நம்ம வந்து அத்தியாவசிய விஷயங்களை பேச தொடங்கினால் நம்மை அறியாமல் வள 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 போயிடும். அப்படியே அமைதி, முடிந்த அளவுக்கு நாவிலே திக்ரு, குர்ஆன் ஓதுறது, இல்லையா உறங்குறது. மனைவி மக்களிடத்தில் பேசக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்தால் அங்கே நம்முடைய வார்த்தைகள் நம்ம வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி தான் பேசணும். ரொம்ப உட்காந்துக்கிட்டு வா, டைமே போக மாட்டேங்குவான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கழுவ ஆரம்பிச்சா, சாரி பேச ஆரம்பிச்சா எங்க வரைக்கும் போயிடும் நம்ம அப்படியே ரயில்வே கேட் வரைக்கும் அப்படியே பேசிக்கிட்டே போயிடும். யாரை பத்தியாவது பேசிக்கிட்டே போய் நோன்பு டைம் போயிடும், நன்மையும் சேர்ந்து போயிருமா இல்லையா? கொஞ்சம் யோசிக்கலாம்ல. எங்களுக்கு சேர்த்துதான் இது நாங்க சொல்றோம். அல்லாஹ் தாலா ஹாஃபில்களுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கலாம், உங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கு. என்னன்னா குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கு. அவர்கள் வந்து அந்த பகல் பருவத்திலே குர்ஆனை ஓதியே இஃப்தார் அவருக்கு டைம் போயிருதில்லை. இஃப்தாருக்கு அப்புறமா அவங்களுக்கு கொஞ்சம் பிஸி தான். அந்த மாதிரி நீங்களும் அந்த பிஸி மாதிரி உங்களை ஆக்கி எப்படி அடுத்தடுத்து நான் வந்து ஒரு டைம் போட்டுக்கணும். இந்த நேரத்தில் குர்ஆன் ஓதும், இந்த நேரத்தில் உறங்கணும், உறங்கவும் செய்யணும், உறங்காமையெல்லாம் இருந்துடக்கூடாது. ஏன்னா உடம்புக்குன்னு ஒரு ரெஸ்ட் வேணும். குர்ஆன் ஓதணும், திக்ர் செய்யணும், வந்து தொலை போகணும், சுன்னத்துகளை நான் கொஞ்சம் அதிகப்படி இப்படி ஏதாவது ஒரு டைம் டேபிள் போட்டுக்கிட்டா பகல் ரொம்ப அற்புதமா கழியும். அப்ப நமக்கு நன்மையும் மறுமையில் அப்படியே நமக்கு ரொக்கமா கிடைச்சிடும். சில்லறையாக ரீட்டைலாக இல்லாமல் ஹோல்சேலாக கிடைச்சிடும். ஏன் நாம வந்து டயத்தை வந்து ரொம்ப அற்புதமா செலவழிப்போம். மேலான பெரியவர்களே, அப்படியானால் நம்முடைய ரமலானுடைய பகல் பொழுதை நல்ல முறையிலே கழித்து அல்லாஹ்விடத்திலே நிறைந்த சவாபுகளை பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.